மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தை மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? அடடடடா, பழம் நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில் விழுந்த மாதிரி தான். ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் வரலாம், வழக்கம் போல தான். ஆனால் இவ்வளோ நல்ல நேரம் ரெண்டு பேருக்கு செட் ஆகாது. நாலு ஏழு கூடிய புத பகவான், இவர் அதுக்கு மேலே புத பகவான் உங்களுக்கு பாதகாதிபதி. இந்த ஆள் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கான், உங்க பதினொன்றாம் இடத்துல இருக்கான். அடுத்து இந்த புத பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிற மாதிரி சூதாட்டத்தில் இருக்கான், சைத்தான் எங்கெல்லாம் இருக்கான் அப்படிங்கிறத பற்றி ஒரு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் சொல்கிறேன், இந்த அதிகபட்ச போகம், கிக்கு, நம்மளுடைய சுயநினைவை இழக்க செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் துன்பத்தில் மாட்டிக்கிட்டே நான் மைண்டு டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், வேலை நடக்காதுன்னா, மைண்டு டிஸ்டர்ப் ஆகிறதுக்கும் மேலே உங்களை நீங்களே மறக்கிற அளவுக்கு பிஸி ஆகிட்டீங்கன்னா என்னாகும், தீமை உங்களை ஒன்றுமே செய்யாது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தை மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? அடடடடா, பழம் நழுவி பாலில் விழுந்து அது நழுவி வாயில் விழுந்த மாதிரி தான். ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் வரலாம், வழக்கம் போல தான். ஆனால் இவ்வளோ நல்ல நேரம் வரக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார், உச்சம் பெற்று விட்டார். பேசிட்டு இருக்கிற இந்த நேரம் செவ்வாய் பகவான் உச்சமாகி போயின்னு இருக்கார். மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம். சரி, மகரத்தில் செவ்வாய் பகவான் உச்சம். அதுக்கு அடுத்ததாக என்னென்னலாம் நடக்குது உங்களுக்கு? புத பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் எல்லாருமா சேர்ந்து பிரமாதமாக உச்சம், பிரமாதமாக இருக்காங்க உங்களுடைய பதினொன்றாம் இடத்துல. பதினொன்றாம் இடம் என்பது நண்பர்களே உபஜயஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த உபஜயஸ்தானத்தில் இத்தனை பேர் இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, வெற்றி மேல் வெற்றிங்கிறது கிடைக்கும். நீங்கள் சும்மா நினச்சிக்காதீங்க, வெற்றி மேல் வெற்றி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி, மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கு எங்கனும் வெற்றி. எல்லாம் தொட்ட காரியங்கள் எல்லாம் நீங்கள் வெற்றி அடைய போகிறீர்கள். நண்பர்களே, ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த கையில் சேல்ஸு, இந்த கையில் மார்க்கெட், இது பிராண்டு. நான் அடிக்கடி சொல்வேன், நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை தான். இந்த கையில் இந்த கையில் சேல்ஸு, இந்த கையில் பிராண்டிங். உங்களோட கம்பெனிக்கு இது ரெண்டுமே முக்கியம். உங்கள் கம்பெனி ஒரு புகழ்வாய்ந்த கம்பெனிங்கிறதுக்காக பிராண்டிங் பண்ணுறீங்க. உங்கள் கம்பெனி நல்ல சேல்ஸில் பிக்கப் ஆகணுங்கிறதுக்காக நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க. என்னது, வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இது ரெண்டுமே கூடி வர்ற நேரம் இந்த நேரம். நிறைய பேர் பிஸ்னஸில் பண்ணுற தப்பு என்னென்னா, கண்டினியூஸாக பிராண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஆனால் சேல்ஸை விட்ருவாங்க. சில பேர் கண்டினியூஸாக சேல்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, பிராண்டை விட்ருவாங்க. இந்த ரெண்டும் முக்கியம். பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். செவ்வாயோடு சேர்ந்து புத பகவான் இருக்கிறார். இதில் என்ன பிரச்சனைனா, இவன் ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது. என்னது, மூணு எட்டுக்குடைய சுக்கிரன் உங்களுக்கு கெட்டவன். ஏன்னா அவர் வந்து அசுரகுரு சுக்கராச்சாரியார், நீங்கள் தேவகுரு பிரகஸ்பதியோட பையன், ரெண்டு பேருக்கு செட் ஆகாது. நாலு ஏழு கூடிய புத பகவான், இவர் அதுக்கு மேலே புத பகவான் உங்களுக்கு பாதகாதிபதி. இந்த ஆள் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கு, உங்க பதினொன்றாம் இடத்துல இருக்காங்க. அடுத்து இந்த புத பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிற மாதிரி வேற என்னெல்லாம் வந்து இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவான், இந்த ஆள் உங்களுக்கு ஆறு கூடியவன். ஆறு கூடியவன்னா ரண ருண ரோக சத்துருஸ்தானாதிபதி, வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன். இவன் வந்து உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கான். ஆக இவங்க எல்லாருமே பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது என்ன ஆகும்னா, தீய நண்பர்களுடைய சகவாசம் வருகிறது. எப்படியே தீய நண்பர்கள். நண்பர்களே, ஒரு வாழ்க்கையை அப்படியே திசை மாற்றக்கூடிய சக்தி ரெண்டு பேருக்கு உண்டு. யார் யாருக்கு சொல்லுங்க? வாழ்க்கையை அப்படியே தலைகீழா மாற்றணும்னா யாரால முடியும்? நல்ல நண்பனால முடியும். நல்ல குசேலன் படத்துல இவர் சொல்லுவார், தலைவர் சொல்லுவார், என்ன சொல்லுவார்? மாதா பிதா குரு தாண்டி நல்ல நல்ல நண்பன், இது எல்லாமே வணங்கப்பட வேண்டியவர்கள். அந்த மாதிரி நல்ல நண்பர்கள் இருந்தால் வாழ்க்கை மாறும். அதே தான் இன்னொன்றும், தீய நண்பர்கள் இருந்தால் வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் போயிடும். பதினொன்றாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது, அண்ணே வணக்கண்ணே, சூப்பர்ண்ணே, நல்லா பண்ணிட்டீங்க, வாங்க ஃபன் பண்ணலாம். சி, இந்த தீமை தீமை எதை நோக்கி அழைக்கும் என்றால், உங்களை அழிக்கிற விஷயங்களை நோக்கி தீமை அழைக்கும். உங்களை அழிக்கிற விஷயம். அப்போ இந்த அழிக்கிற விஷயங்கள் எதுலேயும் நீங்கள் இன்வால்வ் ஆகக்கூடாது. தீய நண்பர்களை தவிருங்கள் நண்பர்களை. உங்கள் வாழ்க்கையில் தீய நண்பர்கள் இல்லாமல் இருந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுதான் இந்த பணம் வரும்போது கூடவே அந்த பணம் என்ன பண்ணும், ஒரு சைத்தான். இந்த இஸ்லாத்துலாம் பார்த்தீங்கன்னா இதை பற்றி நான் விளக்கமாக சொல்லுவாங்க. இந்த சைத்தான் எங்கெங்கெல்லாம் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி, எங்கெங்கெல்லாம் இருக்கான், மதுவில் இருக்காங்கிறாங்க. புனித நூல்களில், அவங்களோட புனித நூல்களில் சொல்லப்பட்ட சாராம்சம், நமக்கு சைத்தான் எங்கெல்லாம் இருக்காங்கன்னா மதுவில் இருக்கான், சூதாட்டத்தில் இருக்கான், சைத்தான் எங்கெல்லாம் இருக்கான் அப்படிங்கிறத பற்றி ஒரு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் சொல்கிறேன், இந்த அதிகபட்ச போகம், கிக்கு, நம்மளுடைய சுயநினைவை இழக்க செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் சைத்தான் இருக்கான். அப்போ பதினொன்றாம் இடத்துல இத்தனை பேர் இந்த தீய நண்பர்கள்லாம் சைத்தான். நண்பர்களே, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? எனக்கு பொங்கலில் கூட வேலை இருந்தது. நானும் காயமும் பொங்கல் அன்னைக்கு கூட வேலை பார்த்தோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
பருந்தை எடுத்துக்கோங்க உங்கள் வாழ்க்கையில். இன்றைக்கி காலையில் என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் கூட வச்சா அதுதான். பருந்தை எடுத்துக்கோங்க. இந்த பருந்து என்ன பண்ணுமா, அதற்கு துயரம் வரும்போது அதுக்கு மழை மழை தான் அதுக்கு துயரம். மழை பெஞ்சா அதில் பறக்க முடியாதுல்ல. பருந்து என்ன பண்ணுமா, அந்த மழைக்கு மேல் மேகத்தில் போய் பறக்குமா. எந்த மேகம் மழையை தெரிவிக்கிறதோ அந்த மழை மேகத்துக்கு மேலே போய் பருந்து டிராவல் பண்ணுமா. அதுதான் மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கற்றுக்க வேண்டிய பாடம். பதினொன்றாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது யாரெல்லாம் உங்களை டிஸ்டர்பன்ஸ் தராங்களோ, யாரெல்லாம் உங்களை வேலை பார்க்க விடலையோ, எந்த ஒரு ஃபேக்டர்ஸ் எல்லாம் உங்கள் வேலையை டிஸ்ட்ராக்ட் பண்ணுதோ அதுக்கு மேலே போய் நீங்கள் ட்ராவல் வேலை செய்யணும். அதுக்கு மேலே போய் நான் இப்போ துன்பத்தில் மாட்டிக்கிட்டேன், நான் மைண்டு டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், வேலை நடக்காதுன்னா, மைண்டு டிஸ்டர்ப் ஆகிறதுக்கும் மேலே உங்களை நீங்களே மறக்கிற அளவுக்கு பிஸி ஆகிட்டிங்கன்னா என்ன ஆகும், தீமை உங்களை ஒன்றுமே செய்யாது. தீமை எப்போ உங்களை ஏதாவது செய்யும்னா, இந்த எம்டி மைண்ட் இருந்தால் தான் தீமை வேலை செய்யும். எம்டி மைண்டே கொடுக்கக்கூடாது. அதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மனசுக்கும் உடம்புக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் கேப். ஓடி போய் மூச்சு விட்டு ஓடியா திரும்ப எங்கிட்டே வா, அடுத்த வேலை ரெடியாக இருக்குது. என்னடா இது வேலையாக கொடுத்து கொள்றாங்க, நன்றா புரியும். வேலை மேலே ரொம்ப பிஸியாக இருந்தீங்கன்னா என்ன ஆகும், கவலைப்பட நேரம் இருக்காது. கர்மா கவலைப்பட நேரம் இருக்காது. அப்போ மீனராசிக்காரர்கள் இத்தனை நண்பர்கள் இருக்கிறது அப்புறம் மாமனார் கூட என்ன செய்ய போறீங்களோ தெரில. மாமனாரோட ரொம்ப அனுசரித்து போங்க. மீனராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குது. கூடவே தீய நண்பர்கள் வர்றது மட்டும்தான் கண்ணை உறுத்துது, அது மட்டும்தான் ப்ராப்ளம். மற்றபடி சூப்பராக இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு நல்ல நேரம் வந்ததால தான் நீங்கள் இந்த பதிவை பார்க்குறீங்க. உங்களுக்கு நல்ல நேரம் வந்ததால தான் நீங்கள் நீங்கள் ஆன்மீக பரிகார சேனலை பார்க்குறீங்க, என்ன பார்க்குறீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.